ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது நடக்க போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். கடந்த வாரமானது தனுசு ராசி நேயர்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே தொழில் ரீதியாக பார்க்கும்போது அதற்கு முந்தைய வாரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது போன வாரமானது ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுத்திருந்தது. நீங்களும் தொழிலில் முழுமையாக ஒரு கவனத்தை செலுத்தி உழைத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வப்போது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது கடந்த சில மாதங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சென்ற வாரம் ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சு இல்லையா? இனி வரப்போகின்ற இந்த அடுத்த 7 நாட்கள் எப்படி அமைய போகிறது, அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கிரகணத்திற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த 7 நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களானது நடக்க போகுது என்பது குறித்த தகவலை தான் நாம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள போகிறோம். அதற்கு முன்பாக தனுசு ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க, வீடியோவையும் லைக் பண்ணுங்க. மேலும் வரப்போகின்ற வாரம் உங்களுக்கு சுபமான வாரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 25/3/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 31/3/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி சந்திர கிரகணமானது நடக்க போகிறது. கிட்டத்தட்ட 100 வருடத்திற்கு பிறகு பங்குனி உத்திர நாள்லேயே இந்த ஒரு சந்திர கிரகணமும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுதுங்க. ஸோ இதன் விளைவாக பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக தான் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல இது நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களுக்கு நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையில இருக்கும்போது இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நீங்க மட்டும் எப்படி சொல்றீங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நாம ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அந்த பிரச்சனைகளை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். அதே போல ஏதாவது நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு முன்கூட்டியே தெரியும் பட்சத்துல அந்த விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் கூடுதலாக முயற்சியை போடும்போது இரட்டிப்பு மடங்கு லாபத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. எனவே தான் மார்ச் மாதத்துடைய 4வது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மீன ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் கும்ப வீட்டில் இருக்காரு. புதன் மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 25ஆம் தேதி மேச ராசிக்கு இடம் மாறுகிறார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் கும்ப ராசியிலையும் பயணம் செய்து கொண்டு இருக்குங்க. கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவே தான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, அதாவது குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் கடன் வாங்க வேண்டிய கட்டாயமானது உருவாகலாங்க. அதாவது தற்போது உங்களுக்கு எவ்வளவு வருமானம் இருக்கு, எவ்வளவு ரூபாய் நம்ம செலவு பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் திட்டமிட்டுட்டு செலவு பண்ணணுங்க. இல்லை என்றால் இந்த வாரத்துடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நெருக்கடிகள் கூட ஏற்படலாம் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. அதே போல தாங்க தொழிலுக்காக வங்கியில் கடனை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளானது உருவாகலாங்க. சந்திரனுடைய நகர்வுகளை வைத்து பார்க்கும்போது இந்த வாரமானது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஏற்றமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே இழுபறியாக இருந்து வந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்குங்க. ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே வழக்கு தொடர்ந்து இருக்குங்க, அதில் எங்களுக்கு சாதகமான தீர்ப்பே கிடைக்கல, வாய்தா வாய்தா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கு, இழுப்பறியாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த நேர காலம் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வாரத்தில் நீங்கள் அது தொடர்பான, அதாவது வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க கொடுங்க. செவ்வாய் 3ஆம் வீட்டில் இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலில் பல மடங்கு லாபத்தை பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா நானும் தான் நிலம் காட்டிகிட்டே இருக்கேன், ஏன்னா யாருமே பார்த்தீங்கன்னா வாங்கலை, ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போது நிலைமையானது மாறப்போகிறது. இந்த அடுத்த 7 நாட்களில் உங்களுக்கு வரக்கூடிய சில கிளைண்ட்டை பார்த்தீங்கன்னா சரிவர நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய ரியல் எஸ்டேட் தொழிலில் ஒரு நல்ல லாபத்தை பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க. கட்டுமான தொழிலானது சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது தனுசு ராசி நேயர்கள் இருந்தாங்கன்னா, அவங்க கட்டுமான தொழில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு விஷயத்த அவங்கக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. கொத்தனார், எலக்ட்ரீஷியன், ஓய்வில்லாமல் பார்த்தீங்கன்னா உழைப்பார்கள். இத்தனை நாட்களாக கைக்கு வேலையே கிடைக்கல அப்படின்ட்டு இருந்தவங்களுக்கு தற்போது நிலைமையானது மாறி ஒரு நல்ல பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பானது கிடைக்குங்க. ரெஸ்டே இல்லாமல் உழைக்கக்கூடிய அளவுக்கு வேலையானது கையில் இருக்குங்க. அதே போல் ரெஸ்டே இல்லாமல் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படாதீங்க. இதன் மூலமாக ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்கலாங்க. அதாவது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலையே கிடைக்கல, எந்தவித கட்டட வேலையுமே எனக்கு கிடைக்கல, எலக்ட்ரீஷியன் ஒர்க்குக்கும் என்னால் போக முடியல அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்களுக்கு தற்போது நிலைமை மாறி ஒரு 4-5 கட்டட வேலை கிடைக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எலக்ட்ரீஷியன் பார்க்கக்கூடிய வேலையானது, அதாவது உங்களை நீங்கள் ரொம்பவே பிஸியாக வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் புதன் பார்த்தீங்கன்னா 4 மற்றும் 5ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தொழிலுக்கு இருந்து வந்த இடையூறுகளை புத்திசாலித்தனமாக தகர்த்து எறிவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. நுணுக்கத்துடன் வியாபாரத்தை நடத்துவீர்கள். குரு 5ஆம் வீட்டில் இருக்காரு. குலதெய்வ வழிபாடு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கக்கூடும். இதன் மூலமாக வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க. உங்களுடைய சகோதரர் இல்லைன்னா சகோதரிகள் இருந்தால் அவங்களுடைய உறவுகளானது தற்போது நல்ல முறையில் இருக்கலாங்க. கடந்த 2 மாத காலமாகவே அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு விதமான டிஸ்டன்ஸ் ஏற்பட்டு இருக்கும். சில மன வருத்தங்களானது இருக்குங்க. ஆனால் வெளியே சொல்லியிருக்க மாட்டீங்க. ஆனால் மனதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்கள நினச்சி ஒரு சில வருத்தங்களானது இருக்குங்க. அந்த நிலைகள் அனைத்துமே மாறப்போகிறது. சுக்கிரன் உங்களுக்கு 3ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கி கொடுப்பீர்கள். அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவங்கள நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. பிள்ளைகளுடைய ஆசைகளை மனம் கோணாமல் பூர்த்தி செய்வீர்கள். சனி 3ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த காரியமும் செய்ய வேண்டாங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. அப்போதுதான் சில நஷ்டங்கள் ஏற்படுவதை நம்மளால் தவிர்த்து கொள்ள முடியுங்க. அதே போல் தொழில் ரீதியாக ஏதாவது புதிதாக விஷயங்கள் தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து இப்போது இந்த விஷயத்தை நம்ம செய்யலாமா, செஞ்சால் அடுத்து என்ன நடக்கும், அப்படி அந்த விஷயத்தால் நமக்கு பிரச்சனைகள் வருமா, நல்லது நடக்குமா, பிரச்சனை வந்தால் நம்மளால் சமாளிக்க முடியுமா, இது போன்ற விஷயங்களை யோசித்து நீங்கள் அந்த விஷயங்களில் இறங்குவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. ராகு 4ஆம் வீட்டில் இருக்காரு. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் செய்வீர்கள். கேது 10ஆம் வீட்டில் இருக்காரு. புதிய தொழிலுக்கு ஒப்பந்தம் போடுவீர்கள். அதே போல தாங்க மற்றபடிக்கு இந்த வாரத்தில் சந்திர கிரகணம், அதாவது சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிரகணத்தை தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் இது போன்ற பலன்கள் தான் கிடைக்க போகிறது. மேலும் கிரகணமானது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லதை கொடுக்குமா இல்லைன்னா பிரச்சனைகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகத்தான் அமைஞ்சிருக்கு. பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்க போவது கிடையாது. எனவே தனுசு ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த பலன்கள் அனைத்தும் இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு நடந்துருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வாரத்துடைய எண்டில் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது ஒரு 10க்கு எவ்வளோ நீங்கள் இந்த கணிப்புக்கு ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்கள். இதன் மூலமாக மற்றவர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படும். அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கணிப்புகளை அவங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொண்டு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை இன்னும் மென்மேலும் அதிகமாக பெற்றுக்கொள்ளட்டும். அதற்கு நீங்களும் ஒரு காரணமாக இருந்ததன் மூலமாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லதானது வாழ்க்கையில் நடக்க கொடுங்க. ஸோ மறக்காம தனுசு ராசி நேயர்கள் வீடியோவை லைக் பண்ணிடுங்க. இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.